சார் வணக்கங்க சார். நேற்று காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெயில் நல்லாவே அடிச்சுன்னு சொல்லாங்க. அப்பப்போ வந்து மோடமாக மங்க வெயிலாக இருந்துங்க. அப்புறம் ஈவினிங் எட்டு மணிக்கு மேலே மழை ஆரம்பிச்சதுங்க. இப்போ அப்பப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க தூறல் சாரல் வந்துட்டு இருந்துங்க. நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணிலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்காங்க நல்லாவே மழை ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணுங்க. நாளைக்கு இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கலாம்ங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கே ஆரம்பித்தது மாதிரிங்க. அடுத்தடுத்து நல்ல சாரலுங்க ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்துட்டு இருக்குதுங்க சார். ஓகேங்க சார், வணக்கங்க சார். வணக்கம் சார். உங்களுக்கு ஆடியோ மெசேஜ் அனுப்பின முன்னாடி இப்போ ரெண்டு மூணு டைம் மேலே மழை வந்தாச்சுங்க. இப்போ பெய்யக்கூடிய மழை வந்து வலுவான மழையாக இருக்குதுங்க. ரொம்ப வலுவாக பெய்யுதுங்க. இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரிங்க. ஓகேங்க சார், நன்றிங்க.
வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கூடிய இடத்தை பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கோவாவில கனமழை கடலோர பகுதிகளில், கேரளாவிலும் கர்நாடகாவிலும் சாரல் மழை நுழைந்திருக்கிறது. அப்பாச்சி கவுண்டர் பகுதி வரைக்கும் சாரல் மழை பொழிகிறது. அடுத்தது ஒடிசாவில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சி தாழ்வு பகுதியாக மாறப்போகிற அந்த அமைப்பு வடகிழக்கு மாநிலங்களோட, அதாவது அசாம், மேகாலயா பகுதி மற்றும் மேற்கு வங்கத்தோட வடக்கு பகுதி நல்ல மழை, அதாவது பூட்டானை ஒட்டியுள்ள பகுதிகள் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. வடகிழக்கு மாநிலங்களிலையும் மழை, அரபிக் கடலோரமும் மழை. அதே போல இது காரணம் என்னன்னா, வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய, அதாவது ஒடிசாவின் வடக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கிறது. தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறும் பொழுது லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் காற்று கூடுதலாக அந்த கட்டிங் ஆகும் பொழுது, அதாவது திசை மாறும் பொழுது காற்றிலே ஒரு தேக்கம் ஏற்படும். தேக்கம் ஏற்படும் பொழுது அதில் காற்று மேலெழும், உயரும், உயரம் கூடும்.
அப்பொழுது ஏற்படக்கூடிய உயர் அழுத்தம் கேரளாவிலே இரண்டு நாட்களாக மழைப்பொழிவை கொடுக்காமல் இருந்தது. இருந்தாலும் நிகழ்வு வடக்கு ஒடிசாவில் இருக்கிற காரணத்தினாலே மகாராஷ்டிரா, கோவா, வடக்கு கர்நாடகா வழியாக காற்று கரையேறுகிறது. இதனால மகாராஷ்டிரா மற்றும் கோவா, கர்நாடகாவின் வடக்கு பகுதி வழியாக நுழையும் காற்று மகாராஷ்டிராவின் உள்பகுதி மற்றும் கர்நாடகாவின் உள்பகுதி, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தின் விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம் வழியாக மழைப்பொழிவை கொடுக்கிறது. தமிழ்நாட்டுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு சாரல் மழைப்பொழிவை இன்றிலிருந்து கொடுக்கும். இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவை நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கணவாய் காற்று பகுதிகளிலையும் அதே போல கேரளாவிலையும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கர்நாடகா கோவா பகுதிகள், சரி கர்நாடகா கேரளா பகுதிகளிலையும் கொடுக்கும். ஆக பருவமழை சற்று தீவிரமடைந்திருக்கும் கேரளாவில். நல்ல தீவிரம்னா வட மாநிலங்களில், வட மாநிலங்கள் பலவற்றிற்கு பாதிக்கும் மழை காத்திருக்கு வரக்கூடிய மாத இறுதி நாட்கள் வரை, ஏன் ஜூலை பத்து தேதி வரைக்கும் வட மாநிலங்களில் அதிக மழை காத்திருக்கு. வரக்கூடிய இருபது நாட்களுக்கு அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. இருபது நாட்களுக்கு வட மாநிலங்களில் நிகழ்வு வழித்தடத்தில் தான் அந்த மழைப்பொழிவு இருக்கும். இருகாற்று இணைவு எங்கே இருக்கிறதோ அங்கதான் அதிக மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் பரவலான மழைப்பொழிவு இருக்கும். ஏற்கனவே சிஸ்டம் ஒன்று மேற்கு வங்கம் கரையேறி பீகார், உத்தரகா பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் வழியாக உத்தரப்பிரதேசம் வழியாக நகர்ந்த காரணத்தினாலே பீகார், ஜார்க்கண்டிலும் உத்தரப்பிரதேசத்திலும் சற்று வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. சாலைகள் எல்லாம், அதாவது பாட்னா, ராஞ்சி போன்ற பகுதிகளெல்லாம் நீர் பெருக்கு ஏற்பட்டது. சாலைகள் எல்லாம், நகர்ப்புறங்கள் எல்லாம் இந்த இது போன்ற மழை அடிக்கடி நிகழும் வரக்கூடிய இருபது நாட்களில். ரைட். கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்று முப்பது சதவீதம் இருபது சதவீதம் மட்டுமே. இந்த காற்று வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழையை சற்று தீவிரப்படுத்தும் கேரளாவிலையும் தெற்கு கர்நாடகாவிலையும். இதிலிருந்து தப்பி வரக்கூடிய அந்த நீராவி தூறலை சாரலை மேற்கே கொடுத்து வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வங்கக்கடலோரம் வரும்பொழுது கிழக்கு மேற்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி இடிமழை பொழிவை மாலையிலே ஏற்படுத்த போகிறது. இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதி. இருபத்தி ஒன்பதாம் தேதி தூறல் இருக்கும். கர்நாடகாவின் மைசூரு மற்றும் பெங்களூரு போன்ற பகுதிகளுக்கும் இந்த மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனால் எதுவுமே பாதிக்கிற அளவுக்கு மழை இருக்காது. விவசாயத்துக்கு தேவையான அளவான மழை இருக்கும். நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சில ஒரு இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில், இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை. வால்பாறையில் பத்திலிருந்து பதினைந்தும், கன்னியாகுமரியில் ஐந்திலிருந்து எட்டும், தேனியில் ஐந்துக்குள்ளும் மழை இருக்கும். முல்லை முல்லை பெரியார் அணையிலும் ஐந்திலிருந்து எட்டு வரை மழை இருக்கும்.
இது உள்ளே வந்து அதே அளவு மழையை எட்டு ஐந்து நான்கு மூன்று என்று அனைத்து உள் மாவட்டங்கள்லையும் அனைத்து கடலோர மாவட்டங்கள்லையும் மாலை இரவிலே வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு கொடுக்கும். இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. சரி, இன்னைக்கு எப்படி இருக்கும்? நேற்றைக்கு போல் மிக குறைந்த பரப்பிலும் இருக்காது, நேற்று முன்தினம் போல் பெரிய பரப்பிலும் இருக்காது. நேற்றை விட சற்று கூடுதலே கூடுதலான மழை ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு இருபத்தி நாலாம் தேதி ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டு வரை தீவிரமாக இருக்கும். இருபத்தி ஒன்பதும் தூறல் நனைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. முப்பதாம் தேதி மற்றும் ஜூன் சாரி ஜூலை ஒன்று ரெண்டுல மழை இருக்காது. ஆனால் எந்த நாள் எல்லா நாளுமே வட இந்தியாவில் மழை இருந்து கொண்டே இருக்கும். ஏற்கனவே பாகிஸ்தான் எல்லையோரத்தில் ஒரு நிகழ்வு இருக்கு. அங்கே அந்த நிகழ்வு வந்து குளிர்காற்றை மட்டுமே கொண்டு வருகிறது. வெப்ப நீராவி கிடைக்காமல் மழை இல்லை. வெறும் குளிரை மட்டும் மேகமூட்டத்தை மட்டும் கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த மேகமூட்டம் கூட சில இடங்களில் உருவாக முடியாமல் இருக்கிறது. கடும் குளிரை இமயமலை பகுதிகளுக்கு கொடுக்கிறது. ஆனால் அரபிக் கடலோரம், மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் கோவா போன்ற பகுதிகள் வழியாக நுழைவது அந்த குளிர்காற்றையுடன் இணைந்து மழைப்பொழிவை கொடுக்கிறது. அதே குளிர்காற்று வங்கக்கடலோரம் வரைக்கும் வந்து இணைப்பு சுழற்சியால ஒடிசாவின் வடக்கு பகுதி மேற்கு வங்கத்துக்கு கொடுக்க போகிறது. ஏற்கனவே கொடுத்து கொண்டிருக்கிறது. அதுதான் மேகாலயா மேற்கு வங்கத்தோட வடக்கு பகுதியெல்லாம். இது படிப்படியாக மேற்கு நோக்கி மழை முன் முன்னேறி டெல்லி மற்றும் பஞ்சாப், பாகிஸ்தான் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வரக்கூடிய நாட்கள்ல. அதே போல வடக்கு ஆந்திர பிரதேசம், விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், அதே போல வடக்கு தெலுங்கானா, அதாவது ஹைதராபாத்துக்கு வடக்கே, அதே போல கர்நாடகாவின் மகாராஷ்டிரா எல்லையோரம், கோவா, ஒட்டுமொத்த உள் மகாராஷ்டிரா, ஒட்டுமொத்த மத்திய பிரதேசம், ஒட்டுமொத்த சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசம் மற்றும் அனைத்து பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் மற்றும் இமயமலையோர மாநிலங்கள் எல்லாமே நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய இருபது நாட்களுக்கு பெறப்போகிறது. கேரளாவிலே இந்த சுற்றில் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டு வரை கொடுத்த பிறகு இருபத்தி ஒன்பது லேசான தூறல் சாரலை கொடுத்து முப்பது மற்றும் ஜூலை ஒன்று ரெண்டு தேதிகளில் மீண்டும் இடைவெளியை கொடுத்து மீண்டும் ஜூலை மூன்றிலிருந்து எட்டு வரை அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழையும் அடுத்த சுற்று வெப்பச்சலன மழைப்பொழிவையும் கொடுக்க போகிறது. காரணம், எப்படி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பதுல சரி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல எப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் அமைந்ததோ அதே போன்ற ஒரு அமைப்பை ஜூலை மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டுலே அமைப்பை ஏற்படுத்த போகிறது. ஆகவே இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டு வரை எப்படி மழையோ அப்படிப்பட்ட அதே அளவு அதே இடத்தில் மழை ஜூலை மூன்றிலிருந்து எட்டு வரை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஜூலை மூன்றாவது இரண்டாவது வாரத்திலிருந்து நல்ல மழை பிக்கப் இருக்கும். மூன்றாவது நான்காவது வாரம் இன்னும் நல்ல பிக்கப் இருக்கும். ஆகஸ்டிலும் மழை உண்டு. செப்டம்பர் முதல் வாரம் மட்டும் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மீண்டும் தீவிர மழை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அக்டோபரில் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பட்சத்தில் வடகிழக்கு பருவமழை போல் மழை இருக்கிறது நாடெங்கும் என்பதையும், தென் மாநிலங்களில் குறிப்பாக இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.